ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டைலர் ஷாப்பில் இன்றைக்கி வேலையெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அதை கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் நான் வீடியோ எடுக்கலை, ஆஃப்டர்நூன் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம காலைல வந்தோடனே வந்து சுடிதார் ரெண்டு செட்டு தைச்சிருக்கோம். இதை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஓவர்லாக் மட்டும் போட்டு எடுத்து வச்சுட்டுனா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இந்த டெலிவரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் தான், அதனால் வந்து இது ஓவர்லாக் மட்டும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா லெஹங்கா வந்து வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் கஸ்டமர் தான். இப்போ இவங்க வந்து லெஹங்கா செட்டு கொடுத்துருக்காங்க. இதை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது நல்லா ஹெவியாக இருந்துச்சு, பார்க்கவும் டிசைன் நல்லாவே அழகாக இருந்தது. இது கஸ்டமர் வந்து ஆஃபரில் வாங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துக்கிட்ட சொன்னாங்க. ஆஃபரில் அவங்களுக்கு வந்து நாலாயிரத்துக்கிட்ட வாங்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நல்ல ஹெவியாக இருந்தது, டிசைனும் பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்தது. இது ஃபுல்லாகவே நம்ம வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இது தைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து அதில் ஸ்டோன் இருந்தது. அந்த ஸ்டோன் வந்து எடுத்து தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அது அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நார்மலாக வந்து அப்படியே தைச்சினா ஊசியில் வந்து மாட்டும். இது வந்து அது ஒரு ஷால். ஷால் பார்த்திங்கன்னா நாலு பக்கமே வந்து அந்த பார்டரை வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது கிளாத் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெல்வெட் தான், வெல்வெட்டில் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் டைப்பில் ச சட்டை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட் பக்கம், ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடும் ஃபுல் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்லீவ். இது வந்து பேக் சைடு உங்களுக்கு டிசைன் வந்து பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே ஹெவியாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்போ வரைக்கும் இந்த ஸ்லீவை வைக்கலாம். கிளாத் ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக இருந்தது. இதை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர் தான். இவங்க ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க தங்கச்சிக்கு வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் எடுத்து தைக்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். ஃபிட்டிங்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிருக்கோம். அது இல்லாமல் இப்போ மேரேஜ் நடக்குது இல்லையா, இவங்களுக்கு அவங்க அக்காவுக்கு வந்து ஒரு ரெண்டு பஃப் ஸ்லீவு, அது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைச்சிருக்கோம். அவங்க வந்து அவங்க ஃபினிஷிங்லாம் ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அவங்களோட சித்தி பொண்ணுக்கு அந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் நம்மகிட்ட கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் கொடுத்து தான் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து இந்த வெட்டிங் ட்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்லாம் இருக்குது. இந்த ப்ளவுஸ்லாம் நம்ம போகும்போது கட் பண்ணி ஒரு எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணி வைக்கணும். மீதி இருக்கிற ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம நாளைக்கு வந்து எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் ஓரளவுக்கு. இன்றைக்கி வேலை ஃபுல்லாகவே இப்படி தான் போச்சு. இப்போ வந்து நம்ம லெஹங்கா வந்து எப்படி கட் பண்ணுறோம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க.
இந்த லெஹங்கா பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன் இல்லையா கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமருன்ட்டு. இவங்க வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்லி என்னென்ன அவங்களுக்கு டிசைன் வேணுமோ அந்த மாதிரி தான் சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நம்ம இன்றைக்கி வந்து ஃபினிஷ் பண்ணி அவங்களுக்கு வந்து சாட்டர்டே வந்து சாட்டர்டே வந்து டெலிவரி பண்ண சொல்லியிருக்காங்க. சண்டே வந்து அவங்க வந்து கிறிஸ்டின் சண்டே வந்து அவங்களுக்கு வெட்டிங் இருக்குது, நம்ம வந்து டெலிவரி பண்ணணும். இதை வந்து நான் ட்ரெஸ்ஸை வந்து தைச்சி முடித்த உடனே கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன். அவங்க வந்து கடையிலே வந்து போட்டு பார்த்துட்டு ஃபிட்டிங்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு இவங்கன்னு இல்லை, வெளியில் வந்து எந்த கஸ்டமராக இருந்தாலும் ஒரு ட்ரெஸ்ஸு நம்மகிட்ட கொடுக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறோம் அதை பார்த்து தான் கொடுப்பாங்க. எடுத்த உடனே யாருமே ஃபஸ்ட் டைம் தெரியாத ஒரு கஸ்டமர் ஒரு ஷாப்பில் போயிட்டு ஒரு கஸ்டமரை போய் வந்து ஒரு வெட்டிங் ட்ரெஸ்ஸை வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய ஒரு ட்ரெஸ்ஸு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அதை ஃபினிஷிங்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் வெட்டிங் ட்ரெஸ்ஸை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா வெட்டிங் ட்ரெஸ் அவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியும். அந்த மாதிரி நம்ம கஸ்டமர் வந்து ரெகுலராக நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி கேட்டாங்களோ அதேமாரி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெட்டிங் ட்ரெஸ் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய வெட்டிங் ட்ரெஸ் தைச்சிருக்கேன். லெஹங்கா டைப்பில் தைச்சிருக்கோம். சில பேர் பார்த்திங்கன்னா லெஹங்கா டைப்பு வேணான்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ராக் டைப்பில் கேட்டுட்ருக்காங்க. ஃப்ராக் டைப்பில் டைப்லேயும் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தவங்க எப்படி எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து அந்த மேலே இருக்கிற ட்ரெஸ் தான் தைச்சிட்ருக்கோம். இதே ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து ஒரு ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுமோ அதே சேம் மெத்தடில் தான். என்ன ப்ளவுஸோடைய ஹைட் வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர்டீன் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்கர்ட்டு சட்டை டைப்லன்றதுனால கொஞ்சம் ஹைட் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி சேம் மெத்தட் தான். இவங்க சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி செவன் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஈஸி தான். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டு தான் பார்த்தீங்கன்னா சைடு அட்டாச் பண்ணது மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஸ்டமர் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நம்மகிட்ட வந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கும்போதே அவங்க ஃபஸ்ட்டு கேட்குறது இது எவ்வளோ அமௌண்ட்டு, ஸ்டிச் பண்ண எவ்வளோ அமௌண்ட்டு தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. அதுவும் என்கொயரி பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணியிருக்காங்க என்கொயரி. அது பண்ணும்போதே அவங்க ஃபஸ்ட்டு அவங்க கேட்குற கொஷின் என்னவாக இருக்கும்னா, செமி ஸ்டிச் லெஹங்கா இது, இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குவீங்க, இது எல்லாமே தச்சிருக்கு, ப்ளவுஸ் டைப் அது மேலே மட்டும் தான் தைக்கணும், ஸ்கர்ட்டு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி தான் இருக்குது, சைடு மட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணால் போதும், இதுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு எல்லா கஸ்டமர் வாயிலேருந்து வரும். அதெல்லாம் அதில் எவ்வளோ வேலை இருக்குன்னு அவங்க பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நார்மலாக ஒரு நெட் டைப்பில் இருக்க ஒரு லெஹங்கா ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் இது வந்து கேன்வாஷ் வச்சுருக்காங்க. கேன்வாஷ் வச்சது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்கர்ட்டில் எத் எந்த அளவுக்கு லேயர் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு லேயர் கொடுத்துருப்பாங்க.
ஏன்னா வந்து லெஹங்கா வந்து புஃப்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அந்த லெஹங்கா சைடில் வந்து நான் நான் தைக்கும் போதே பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வந்து ஓரளவுக்கு தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஹைட்டு கீழே இறங்க இறங்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா லெஹங்கா வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதை வந்து நம்ம மிஷின் உள்பக்கமாக விட்டு எடுக்கிறது ரொம்ப அடியில் என்னால் அந்த ஸ்கெட்டுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா புஃப்னு இருக்கிறதுக்காக அந்த ஷீட் மாதிரி அந்த can can இல்லாமல் அந்த ஷீட் மாதிரி அந்த லெஹங்காக்குள்ளாரையே வச்சு அந்த லைனிங்குள்ளார வச்சு தைச்சிருக்காங்க. அந்த இடத்துல என்னால் தையல் போடவே முடியலை. நான் அவ்வளோ வாட்டி ட்ரை பண்ணியும் ஊசி ஒரு நாலஞ்சு ஊசி உடஞ்சதான் மிச்சம், தையல் போடவே முடியல. அதுக்கப்புறம் அந்த லெஹங்காவை வெளியில் எடுத்து கையால் ஊசி வச்சு தைச்சேன். அதுவும் ஊசி உள்ளேயே போகவே இல்லை. ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி வச்சு அழுத்தி அழுத்தி தான் அதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இப்போது ஒரு பொட்டிக்கில் போயிட்டு ஒரு லெஹங்கா தைக்கும்போது அவங்க என்ன காசு சொல்கிறாங்களோ அதே அமௌண்ட்டுக்கு அவங்க வந்து அங்கே வேணும்னு பேசவே முடியாது இல்லைங்களா. அங்கே போயிட்டு அவங்க என்ன ரேட்டுக்கு சொல்கிறாங்களோ அது இருபத்தாயிரம் சொன்னாலும் சரி பத்தாயிரம் சொன்னாலும் சரி அந்த அமௌண்ட்டுக்கு போய் ஸ்டிச் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் பொட்டிக் ஸ்டைலில் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம டைலர் ஷாப்னு வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந் அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு ஈக்குவல் ஃபிட்டிங் எல்லாமே இருக்கும். அதை ரொம்ப லோவாக இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க அமௌண்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் குறைச்சிக்கிங்க கொஞ்சம் குறைச்சிக்கிங்க இவ்வளோ அமௌண்ட் இருக்குது கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க தவிர சொல்கிற அமௌண்ட்டை வந்து சில பேர் கொடுப்பாங்க. நான் எல்லாருமே குறை சொல்ல விரும்பலை. நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா என்ன அமௌண்ட்டு சொல்கிறோமோ அதே அமௌண்ட்டு தருவாங்க. நம்ம சொல்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஹெவியெல்லாம் இருக்காது. இப்போது ஒரு ஏரியா இருக்குன்னா ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்படியும் குறைஞ்சது ஒரு நாலஞ்சு டைலர் ஷாப் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் இருக்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறதுலே கார்னரில் ஒரு ஒரு வயசான ஒரு தாத்தா வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் ஷர்ட் தைப்பாங்க, ப்ளவுஸ் தைப்பாங்க. மற்றபடி லெஹங்கா சுடிதார்ஸ் அதெல்லாம் அவங்க தைக்க மாட்டாங்க. அவங்களது வந்து தள்ளி நான் வச்சுருக்கேன். எனக்கு தள்ளி ஒரு ஒரு நாலஞ்சு பில்டிங் தள்ளி ஒரு ஜென்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதுலேருந்து ஒரு ஒரு அஞ்சாறு கடை தள்ளி ஒரு லேடிஸ் வச்சுருக்காங்க. அடுத்த தெருவில் பக்கத்துலேயே, அதாவது சரௌண்டிங்கில் சுற்றி ஒரு பத்து கடை கிட்டே இருக்குது. ஒரு ஒரு ரெண்டு மூணு தெருவுலேயே, நான் தூரமெலாம் சொல்லலை, ஒரு ரெண்டு மூணு தெருவுலேயே ஒரு பத்து கடை கிட்டே இருக்குது. இந்த பத்து கடையிலையுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கடையிலலாம் ரொம்ப ஹெவியாக, அதாவது ஒரு இப்போ ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா நான் என்னோடய கடையில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வாங்குறேன். ஃபஸ்ட் நான் நூறுரூவா தான் வாங்கிட்டு இருந்தேன். கடை ஸ்டார்ட் பண்ண புதுசில் நூறுரூவா தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ தீபாவளிலேருந்து ஏற்றிருக்கேன். இப்போ அவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்போவே தீபாவளிக்கு முன்னாடியே வந்து நூற்றி அறுபது ரூபா எங்கே இருக்குது, நூறுரூபா எங்கே இருக்குது, நூற்றி அறுபது, அதாவது நார்மல் சாதா ப்ளவுஸ்க்கு. அது நான் வந்து ஸ்டார்ட் பண்ண புதுசில் எப்படி வந்து அமௌண்ட்டை வச்சேன் அதெல்லாம் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் மற்ற கடையை விட நம்ம அமௌண்ட் வந்து ஏற்றி வைக்க போகிறதில்ல. நம்ம வந்து புதுசாக ஒரு இடத்த வச்சுருக்கோன்னும் போது நம்ம ஓரளவுக்கு அமௌண்ட் வந்து கம்மியாக தான் வச்சுருப்போம். அந்த கம்மியாக வச்சுருக்க அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சரி அவங்க வந்து கண்டிப்பாக வந்து வெளியில் தைக்காமலாம் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக வேறு ஷாப்பில் தைச்சிருப்பாங்க.
அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு கண்டிப்பாக தெரியும். ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறோன்னா இவ்வளோ தான் எல்லா இடத்தையும் வாங்குறாங்கன்னு தெரியும். சுடிதார் தைச்சாலும் சேம் மெத்தட் தான், எவ்வளோ வாங்குறாங்கன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இருந்தாலும் அந்த கடையை விட இங்கே கம்மியாக இருக்கே, நம்ம கொடுத்துட்டு போவோம், அவங்க கேட்குற அமௌண்ட்டை கொடுப்போம்னு சில பேர் தான் கொடுக்குறாங்க. சில பேர் அங்கேயும் இன்னும் இன்னும் இவ்வளோ அமௌண்ட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்களேன், கொஞ்சம் கம்மி பண்ணுங்களேன், நாங்கள் இங்கே தான் தைக்க போகிறோம். அது இல்லாமல் நிறைய பேர் சொல்கிற நிறைய ட நிறைய பேர் வந்து ஒரே டைலாக் தான் சொல்லுவாங்க. நிறைய ப்ளவுஸ் இருக்குது வீட்டில், சுடிதார்ஸ் நிறையா இருக்குது, உங்கள்கிட்ட தான் இனிமேல் கொடுக்க போகிறோம், கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணி சொல்லுங்கள் அப்படின்வாங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாது அவங்கக்கிட்ட. நான் டீட்டெயிலாக சொல்லுவேன், முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவேன். என்னென்னா வெளியில் இருக்கிறத விட இங்கே கம்மியாக தான் இருக்குது சிஸ்டர், இதை விட எப்படி கம்மியாக வாங்குறது, இதை விட கம்மியாக வாங்கினா எனக்கு ஒன்றும் கட்டுப்படி ஆகாது, உங்களுக்கு நான் கம்மியாக தான் அமௌண்ட் வாங்குறேன், ஃபினிஷிங் நல்லா பக்காவாக இருக்கும், நீங்கள் பயப்படாமல் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி தான் ஓரளவுக்கு பேசி பண்ணுறது. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்க அதை சில பேர் ஏற்றுப்பாங்க, சில பேர் என்னங்க குறைக்கவே மாட்டேறீங்க அப்படின்னுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இல்லைங்களா. முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நம்ம மற்றவங்க மற்ற டைலர் ஷாப்பில் இருக்கிறத விட ஓரளவுக்கு கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஃபினிஷிங்கும் நம்மக்கிட்ட நல்லா இருக்குன்றதுனால தான் ரெகுலராக நம்மக்கிட்ட வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஓரளவுக்கு இது முடிஞ்சிருச்சு. ஸ்கெர்ட்டு ஸ்டிச் பண்ணதை நான் வந்து நான் காட்டலை, ஏன்னா அது வந்து தைக்கவே முடியல. அது ஹெவியாக இருக்கிறதுனால மிஷினில் பட்டு தானாக அதுவே மிஷின் ஓட ஆரம்பிச்சிச்சு. என்னால் வீடியோலாம் எடுக்க முடியல. இதை மட்டும் தான் காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ப்ளவுஸ் எப்படி தைக்குமோ அதே சேம் தான், ஹைட் மட்டும் தான் இறக்கிருக்கும், வேறு எதுவும் இல்லை. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ இதை நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதெல்லாம் நான் வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் நைட் ஆகிடுச்சு. நைட் ஆகின பிறகு வீடியோ எடுக்க முடியல ஷாப்பில். ஏன்னா நான் லைட் வெளிச்சம் இருக்குது, இருந்தாலும் வீடியோவுக்கு அது பத்தலை. அதனால் காலையில் ஈவினிங் அந்த சமயத்தில் மட்டும்தான் நம்ம வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கோம். நைட் டைமில் வீடியோஸ் அவ்வளோ எடுக்கிறதில்ல. அதனால தான் நைட்டில் ஃபினிஷ் பண்ணுறது எதுவுமே வீடியோ காட்ட முடியல. நைட்டு ஃபினிஷ் பண்ணுறது அது காலையிலே வந்து நான் வந்து எடுத்தோடனே காட்டுறேன். இதை வந்து முடிச்சிட்ட பிறகு நான் இன்றைக்கி டெலிவரி பண்ணணும். அது இல்லாமல் நான் காமிச்ச ப்ளவுஸு பார்த்திங்கன்னா அதில் கட்டிங் பண்ணி வைக்கணும். நம்ம ஷாப்பில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கட் பண்ணி கொடுக்கணும். நம்ம கட் பண்ணி கொடுத்துட்டு அவங்க ஸ்டிச் பண்ணி எடுத்துருவாங்க. இப்போ அவங்களுக்கு ப்ளவுஸ் நம்ம வந்து ரெடி பண்ணணும். அவங்களுக்கு கட் பண்ணி வச்சுட்டு வீட்டில் வேலை இல்லைனா கூட நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன். ஒரு சில நாள் எடுத்துகிட்டு போவேன். வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னா இங்கேயே கட் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். இல்லையா நைட்டு கட் பண்ண முடியல, ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கோம், அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன். காலையில் வந்து கடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ரெகுலராக ஒரே மாதிரி நம்ம எப்பயுமே அந்த டைலர் ஷாப் பொறுத்து எதுக்கும் போக முடியாது. ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும், ஒரு நாளைக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும், ஒரு நாளைக்கு நார்மலாக இருக்கும், ஒரு நாளைக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும். எப்படா தைச்சி முடிப்போம், கஸ்டமர் வந்துடுவாங்க, அந்த மாதிரி நிறைய டென்ஷன் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஃபினிஷிங் எல்லாமே பார்த்து எல்லாமே பார்த்து ஒவ்வொன்றா சரி பண்ணி சரி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இது கடை ஓப்பன் பண்ண புதுசுல ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. என்னால் மெயின்டைன் பண்ணவே முடியல. இப்போது ஒன் இயர் ஆயிடுச்சு.
ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுதான் நம்மளோட வேலைன்னு தெரிஞ்சு போச்சு. அதை பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு இதில் அப்படியே அழகாக போயிட்டுருக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபைனல் லுக். இது வந்து கொஞ்சம் சட்டை டைப் தான். இது அவங்க எடுத்ததே அப்படி தான் எடுத்திருக்காங்க. ப்ளவுஸ் டைப்பில் எடுக்கலை. அவங்க கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க, அதனால் ப்ளவுஸ் டைப் வேணான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இதை நம்ம வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸ்கர்ட்டையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வேணால் ஸ்டிச் பண்ணும்போது எடுக்க முடியல, மற்றபடி அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. காலையில் ஆரம்பித்து ரொம்ப ஹெவியான வேலையில் ரொம்ப கம்மியான வேலையில் நார்மலாக போச்சு. காலையில் ரெண்டு சுடிதார் முடிச்சு ஒரு லெஹங்கா செட்டை வந்து முடிச்சிருக்கோம். இது இல்லாமல் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது சாயங்காலத்துக்கு மேலே தான், நைட்டுக்கு வீடியோ எடுக்க முடியல பாருங்கள். இப்போயே வந்து லைட்டில் மாறி ஆகிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.